அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 2250 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி ரூபா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு பிஸ்னஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து என்னப்பா இதெல்லாம் சொல்கிறது உண்மையா இல்லை கம்பி கட்டுறக்கு அதெல்லாம் வந்து இங்கே விட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இது முழுக்க முழுக்க உண்மை, 100% ட்ரஸ்டபுளான ஒரு விஷயம். ஸோ அதை பற்றி தான் நான் வித் எவிடன்ஸோட இந்த வீடியோ ஃபுல்லாக நான் காமிக்க போகிறேன். அண்டு ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸோ இந்த வீடியோ பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெஃபர் லிங்க் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க் இருக்குது பாருங்கள், வாட்ஸ்அப் குரூப்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். இங்கே ஜாயின் வாட்ஸ்அப் குரூப்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி இந்த குரூப்புக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றின ப்ரூஃப்ஸ் அந்த அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் ஒன்றுக்கு ஒன்றே பார்த்துக்கலாம். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் வீடியோக்குள்ளே போயிடலாம். சரிப்பா, 2250 ரூபா கட்டினா எப்படிப்பா 3 கோடி கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ koinpair அப்படிங்கிற இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா $25, அதாவது 2250 ரூபா நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஒர்க்கிங் இன்கமாக 10 ஸ்டேஜஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது என்ன ஸ்டேஜஸ் அப்படின்னா ஸ்டேஜ் 1ல் வந்து 0.4, ஸ்டேஜ் 2ல் 16, ஸ்டேஜ் 3ல் 64, ஸ்டேஜ் 4ல் 256, ஸ்டேஜ் 5ல் 512, இந்த மாதிரி மொத்தம் 10 ஸ்டேஜ். இந்த ஒரு ஒரு ஸ்டேஜஸ்லேயும் இங்கே காமிக்குது பார்த்தீங்களா, இந்த பர்சன்டேஜ் வந்து 100% ஆகும்போது அந்த இன்கம் வந்து நமக்கு ரிலீஸ் ஆயிரும். ஓகேங்களா? அந்த மாதிரி எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து 100% கம்ப்ளீட் ஆகிடுச்சு, எனக்கு 0.4 வந்து எனக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி எனக்கு வந்து ஸ்டேஜ் 2ல் வந்து 100% கம்ப்ளீட் ஆகிடுச்சு, எனக்கு $14 கிரெடிட் ஆகிடுச்சு. அதே மாதிரி ஸ்டேஜ் 3 எனக்கு 100% கம்ப்ளீட் ஆகிடுச்சு, $64 கிரெடிட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி அடுத்து ஸ்டேஜ் 4 கம்ப்ளீட் ஆன 256. இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அப் டு வந்து 10 ஸ்டேஜஸ் வந்து கிரெடிட் ஆகும். இது மொத்தமாக எவ்வளோ கிரெடிட் ஆகும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பிளானில் இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷங்க. இவங்களுடைய பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். $25 பேக்கேஜ் 1ஓட நான் ஒர்க்கிங் இன்கமோட கான்செப்ட் மட்டும் கிட்டத்தட்ட வந்து $4,37,022. சரிங்களா? அவ்வளோ டாலர்ஸ் வந்து நமக்கு இந்த 10 ஸ்டேஜ் முடியும் போது நமக்கு வந்து கிடச்சிருக்கும். அதாவது 4,37,000 4,37,000 வைக்கிறேனே for example, dollar into Indian ருபீஸ்க்கு நீங்கள் 900 ரூபா போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 3,93,00,000, அதாவது அரௌண்ட் வந்து ஒரு 4 கோடி ரூபா வந்து நமக்கு வந்து இதில் நான் ஒர்க்கிங்கில் மட்டுமே கிடைக்கும். சரிங்க சார், இது எத்தனை நாளைக்குள்ளே கிடைக்கும் அப்படின்னாக்கா டைம்லைன் கிடையாது. ஒரு மாதத்துக்குள்ளே கிடைக்கும், ஒரு வாரத்துக்குள்ளே கிடைக்கும், அந்த மாதிரி எந்த ஒரு டைம்லைனும் கிடையாது. அந்த டைம்லைனை மறுபடியும் டவுட்காக ஃபோன் பண்ணுறவங்க கூட அந்த கேள்வி கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இது மாத வருமானம் கிடையாது. இது வந்து இந்த பர்சன்டேஜ் இந்த பர்சன்டேஜ் இங்கே காமிக்குது பார்த்தீங்களா ஸ்டேஜஸ்ஸு, இது கம்ப்ளீட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க சார், அப்புறம் ஏன் சார் நான் பண்ணேன், எனக்கு டெய்லி மாதம்லாம் எனக்கு இன்கம் வருது சார், ஏதோ ஒன்று கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன இன்கம் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுன்னு இருக்குது பாருங்கள். இந்த ஆடை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டெய்லி இதில் கவுண்ட் ஓடுது பார்த்தீங்களா, இது ஓடுற வரைக்கும் இந்த ஆடை வந்து நீங்கள் வாட்ச் பண்ண இதே பேஜில் வந்து இருக்கணும். இது பண்ணுறது மூலிமா நீங்கள் டெய்லி மந்த்லி இன்கமும் நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு 2550 ரூபா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு 1 இயருக்குள்ளே நீங்கள் போட்ட காசும் நீங்கள் எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து நீங்கள் லட்சக்கணக்கில் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு வந்து வழங்குது koinpair நிறுவனம். சரிங்களா? ஸோ நீங்கள் பேசிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டபுளான 100% நம்பகமான நிறுவனம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இமீடியட்டாக கால் பண்ணி உங்களோட ஐடியை புக் பண்ணிக்கோங்க. அண்டு வீடியோவுக்கு கீழே வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உடனே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you, thanks for வாட்சிங்.